Hi Kallikkaatu Kuyil friends, எனக்கு ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்னாச்சு, ஏன் Kallikkaatu Kuyil சேனலில் வீடியோவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப கவலையாக, ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறாங்க. என்னுடைய மாடித்தோட்டமே களை இழந்து போச்சுங்க. களை இழந்த மாடித்தோட்டம் ஒரு மயில் மாணிக்கம் செடி வந்து அந்த மாதுளையவே வந்துட்டு காலி பண்ணிடுச்சு. ஒர்க்கு காரணமாக எனக்கு வந்துட்டு வேறொரு இடத்துல வந்துட்டு ப்ரமோஷன்னால தான், ஹாப்பியான விஷயந்தான், ப்ரமோஷன் காரணமாக தான் வந்துட்டு கொஞ்சம் லாங்கில் வந்துட்டு வேலைக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிறதுனால, காலையிலும் ரொம்ப சீக்கிரமே கிளம்பணும் அப்படிங்கிறனால என்னால் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியல மாடி தோட்டத்தில். இங்கே பாருங்கள், அந்த பூக்களை பறிக்க முடியல. பூத்து முடிச்ச அந்த கணுக்கள், அந்த கிளைகள்லாம் காஞ்சிருக்கு. அதை கூட வந்து என்னால் புருன் பண்ணி விட முடியல. ஸோ அவ்வளோ ஒர்க் ஆயிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரொம்ப அக்கறையாக கேட்கறதுனால எனக்கே கொஞ்சம் ஒரு பூஸ்டப் ஆகிடுச்சு. ஓகே, இந்த பார்த்தீங்களா, காயை கூட என்னால் பறிக்க முடியல. ஸோ இதை எப்படியே விடக்கூடாது, நம்ம மாடி தோட்டமே கன்றாவதியாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனாலையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய அந்த ஆர்வத்தின் காரணமாகவும் இனி வந்து ஃபுல் ஸ்விங்கில் வந்து மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு பழையபடி வந்துட்டு Kallikkaatu Kuyil சேனலில் அதிக வீடியோக்கள் வரும். இவ்வளோ கஷ்டத்துலேயும் அதிகமாக பூக்கள் கொடுத்துட்ருக்க என்னுடைய செம்பருத்தி செடியை பார்க்குறப்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த முல்லை செடியை நான் வந்து கம்ப்ளீட்டாக பிடுங்கி போட போகிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதே நான் வருங்கால வீடியோக்களில் சொல்ல போகிறேன். அந்த க்ரோ பேக்கில் வேறு என்ன செடி நட போகிறேன் அதே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அந்த காய்ச்சி பழுத்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய மிளகாயை நான் ஹார்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு கூட டைம் இல்லைங்க. ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உரம் கொடுக்கணும். ஸோ இனி வர வர நம்ம வந்துட்டு விறுவிறுவிறுன்னு வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்த கத்திரி செடி பூச்சி தாக்குதலேருந்து மீண்டும் திரும்பவும் பூச்சி தாக்குதல் வந்துடுச்சு. ஏம்மா கொஞ்சம் கவனிமா அப்படின்னு செடிகளை என்னை வந்து கெஞ்சுதுங்க. ஓகே சப்ஸ்கிரைபர்ஸ், இனி Kallikkaatu Kuyil சேனலை தொடர்ந்து அதிக வீடியோக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கார்டனை க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு அப்டேட்டோட உங்களை நான் பார்க்குறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம கார்டன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். க்யூட்டான கார்டனிங் வீடியோஸும் உங்களை நான் பார்க்க வரேன். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.